வணக்கம் நண்பர்களே. திருப்பத்தூர் மாவட்டத்தோட தலைநகரத்தில் இருக்கிற மிக பழமையான பூங்கா சேர்மன் முதலியார் பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூங்காக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கிறோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது இல்லையா? சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு நீர் ஊற்று நிலையத்துக்கான இதை வந்து இதை கட்டியிருக்காங்க. இந்த நீரூற்று நிலையத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த நீரூற்று நிலையத்தோட காட்சிகளை பார்க்குறீங்க. புழுக்களெல்லாம் எப்படி வந்து மேயுது அப்படின்றத வந்து கொஞ்சம் இதாக பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இப்படி தான் நிலைமை இருக்குது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்ம சுகாதார ஆய்வாளர்கள் இதுக்குள்ளே வந்து பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த பூங்காவுக்கு ஆயிரக்கணக்கான சிறுவர்கள், பொதுமக்கள் பொதுமக்கள் இப்படி வந்து காலை மாலையில் வாக்கிங் போகிறவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சுகாதாரம் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. திருப்பத்தூர் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பார்களா? தோழமையுடன் நமக்களின் குரல், பொம்மிங்குப்பம் ராதாகிருஷ்ணன், சமூக ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருப்பத்தூர் மாவட்டம்.